vanakkamda mapla. தேனியிலேருந்து மாப்பிள்ளைகள்லாம் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. மதுரையில் வந்து தளபதி அண்ணன் மாநாட்டில் எப்படி இருந்துச்சுன்னு. மதுரையில் கடல் என்கிட்ட ஒருத்தன் கேட்டிருந்தேன், மதுரையில் கடல் இருக்காங்க மாமா அப்படின்யா. நேற்று பார்த்ததில் எனக்கு அம்மாந்தண்டி கடலை மாதிரி பார்த்துருக்கேன். ஒரு காலத்தில் எம்ஜிஆருக்கு இந்த இதே கடல் மதுரையில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அம்மா ஜெயலலிதா அம்மாவுக்கு இதே மாதிரி கடல் இருந்தது. அதுக்கப்புறம் கேப்டன் விஜயகாந்த் ஐயாவுக்கு இதே மாதிரி கடல் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தளபதி அண்ணன் விஜய் அண்ணன் பேசுனதில் கடல் நம்ம அம்மா மதுரையில் இருந்ததில் இப்போத்தையும் பார்க்குறியா. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதில் நிறையா பேர் வந்து யூடியூபர்கள், சில யூடியூபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, மாநாட்டில் சேறு உடஞ்சது, தண்ணி வரல, அந்த இது வரல, சோறு இல்லை, இதைத்தான் எடுத்திருக்காங்க தவிர ஒரு நல்ல விஷயத்தை வந்து இன்ன வரைக்கும் எடுத்துக்கல. எந்த மாநாட்டிலையுமே வந்து சேறு உடையத்தையும் செய்யும், சில ரக்கத்தில் சாப்பாடு கிடைக்கும், சாப்பாடு கிடைக்காம இருக்கும். எந்த மாநாட்டில் கரெக்டாக நடந்திருக்குன்னு சொல்லுங்கள். சில மா மாநாட்டிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேரை தூக்கிட்டு போய் விற்க ஆரம்பிச்சிடுறாங்க லோலாய் பழுக சித்திரவதை. அதனால் கும்பாபிஷேகம் இந்த பாருங்க, நம்ம ஊர் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அங்கே வந்து உட்கார வச்ச சேர் உடஞ்சி போச்சு, பூரா சேரு பொம்பளை பிள்ளைய உட்காந்தது கும்பாபிஷேகத்தில் கோயிலில். செருப்பு அம்புட்டு செருப்பு கிடக்கு. சிவகாமி அம்மன் கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்தது சின்னமனூரில். அதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அம்புட்டு செருப்பு கிடக்கு. அது மாநாடு கிடையாது, கோயில் கும்பாபிஷேகத்துக்கு. ஏன்னா ஒரு ஃபங்க்ஷன் நடந்தால் இது மாதிரி ஒரு சின்ன சின்ன ச சின்ன சின்ன இது தவறு நடக்கத்தையும் செய்யும். சேறு உடையும், இது இருக்காது, கம்பி உடஞ்சி போகும், கூட்டம் அம்புட்டு கூட்டம். அதெல்லாம் வந்து காவல்துறை கட்டுப்படுத்த முடியாது, ரைட்டுங்களா? அதில் நூறு விஷயம் பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஊரா அந்த கெட்ட விஷயத்தை எடுத்தாங்க, தண்ணி வரல, சோறு இல்லைன்னு. ஆனால் அங்கே மதுரையில் நடந்தது நல்ல விஷயத்த யாருமே போடலை. அதை நான் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. அங்கே வந்து மதுரையில் வந்து கூட்டம் நிறையா வந்த உடனே விஜய்க்கு அண்ணன் வராருன்னு தெரிஞ்ச உடனே அங்கே தண்ணி பழத்தில் இருந்து, ஏன்னா கூலிங்கா வெயில் நேற்று பட்டையை கிளப்பிருச்சியா மதுரையில் பயங்கரமான வெயில். ஏன்னா அதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தண்ணி பழம் வந்து பத்து ரூபாய்க்கு விற்றுருந்த இரு இருபது ரூபாய்க்கு விற்றுருந்த தண்ணி பழம் அண்ணாச்சி பழம்லாம் கலந்து இருபது ரூபாய்க்கு விற்றுருந்ததை விஜய் அண்ணன் வராருன்னொடனே சின்ன குழந்தையிலேருந்து எல்லாத்துக்குமே பத்து ரூபாய்க்கு கொடுத்துருக்காப்புல. அது ஒரு நல்ல விஷயம் இல்லையா? ஆ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட்டணும். அங்கே ஒரு இடத்துல வந்து சாப்பாடு தக்காளி சாப்பாடு ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க. அது நல்ல விஷயம் இல்லையா? அதெல்லாம் ஏன் எடுத்து யூடியூப்பில் போடலை? இவர் போய் தண்ணி வரல, தண்ணி வரலன்னா பக்கத்தில் இத்தனை லட்சம் பேர் வந்திருக்காங்க, இத்தனை லட்சம் பேர்த்துக்கு வந்து நம்ம முல்லை பெரியாரத்தை விடணும். தண்ணி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறணும். மாநாட்டுக்கு வந்து இப்படித்தான் இருக்கும். சில நேரத்தில் யார் நாங்களாம் த அம்மா முதலமைச்சர் அம்மா பார்க்கும்போது இப்போ கஞ்சி கூட குடிக்கல, வெறும் புளிச்சோத்தை இங்கேருந்து கட்டிட்டு போனோம். யார் ஜெயலலிதா அம்மாவை பார்க்கறதுக்கு மதுரையில் புளிச்சோத்தை கட்டி கொண்டு போனவங்க நாங்கள் தான், தேனிக்காரங்க. தண்ணி இங்கே வாட்டர் கேன்லேயே கொண்டு போயிட்டோம். ஏன்னா அது யாரும் குறை சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க மேலே நம்ம பாசம் வச்சுட்டோம். ஏன்னா பாசம் வச்சதுனால நம்ம கொண்டு போனது. அது மாதிரி தான் தளபதி அண்ணன் அதைத்தான் பார்க்க போயிருக்கோம். அங்கே தண்ணி இருக்குது இல்லைங்கிறதுக்கு நாங்கள் பார்க்கல, அவர் சொன்ன விஷயத்தை நம்ம பார்க்க போனாங்க. நம்ம மாப்பிள்ளை எல்லாருமேவும் கண்டிப்பாக இளைஞர்கள் கனவு காணுங்க அப்படின்னு ஐயா அப்துல் கலாம் சொன்னார். அதே மாதிரி நம்ம இன்னமும் கனவு காணும்போம். தளபதி அண்ணன் வருவார், வெற்றி பெறுவார். இளைஞர்களுக்கு நல்ல படிப்பு கல்வி எல்லாத்துக்கும் உதவி பண்ணணும் வருது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் இருக்கேன். கண்டிப்பாக வந்து நான் சில பேர் சொல்கிறாங்க, மாமா நீங்கள் இங்கே வந்துருங்க பொறுப்பு தாரேன் அப்படின்னு. நான் நான் நல்லதுக்கு நல்லதுக்கு விஷயத்துக்கு மட்டும்தான் நான் போவேன். எப்பயுமே நான் நானாக இருக்கணும்னு ஆசைப்படுறியா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த யூடியூப் பேரே உன்னை கொல்ல போகிறேன். வீடியோ நல்ல வீடியோவாக எடுத்து போடாத, நல்ல நல்ல விஷயம்லாம் செஞ்சுருக்காங்க, உதவி திட்டம்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் போடாத, இதை மட்டும் நீ போட்டு விடு. தண்ணி வரல, பாத்ரூமில் கூரை கட்டலைன்னுக்கிட்டு வீரவண்டி திருவிழாவுக்கு வா, இதை காட்டி பயங்கரமாக இருக்கும் தேனி வீரவண்டிக்கு திருவிழாவுக்கே வந்து பார்த்தேன்னா திருவிழா முடிஞ்சோடே பாரு, ஆ ஒரு ஒரு லட்சம் செருப்பு கிடக்கும். என்ன சித்திரவதை மண்டை வலிக்குதுடா.